அப்ப தேவைகளை அறியறதுக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும். பொறுமையா இருந்தா தான் நம்ம எல்லாத்தையும் கவனிக்க முடியும். பொறுமைங்கிறது மிகப்பெரிய சக்தி. அதனால பெண்களை வந்து சக்தியா சொல்றாங்க, பொறுமைக்கு அடையாளம் மண்ணுன்னு சொல்றாங்க, மண்ணுக்கு அடையாளம் மண்ணை சொல்றாங்க. அப்ப சக்தி பிறக்கக்கூடிய இடம் வந்து அந்த பொறுமையில தான் பிறக்குது. ஆனா அந்த பொறுமையற்ற தன்மையில அந்த சக்தி வந்து அழிவு தரக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி தைரியம், தைரியம் இருக்கும்போது நம்ம அந்த பொறுமையோட ஆற்றல் வந்து சரியா வழிகாட்டப்படுது. தைரியங்கிறது சிவத்துக்கு ஒப்பா சொல்றாங்க. அது வந்து வழிகாட்டுதல், இயக்குதல், இயங்கக்கூடிய சக்தியை இயக்குறது சிவம். அது ரெண்டும் ஒன்றா இணையும் போது ஆற்றல் கிடைக்குது. அது தூய்மைப்படுத்துது எல்லாத்தையும். தூய்மைங்கிற ஒன்று பிறகுது. இந்த தூய்மையிலிருந்து தான் உறுதி கிடைக்குது. இந்த தூய்மைங்கிறது என்னன்னா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது, பகிர்ந்துக்கிறது, இதெல்லாம் அந்த தூய்மையிலோட அடையாளம். எதையும் மறுப்பதில்லை, எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தி தன்னகமா ஆக்கிக்கிறது. கேடுகளை மட்டும் விளக்கிறது. ஆனா வந்து முழுமையோட இணைகிறதுக்கு அந்த மையத்துல உள்ள எல்லாத்தையும், மையத்திலிருந்து எல்லாத்தோடையும் தொடர்புல இருக்கிறது தான் தூய்மைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இணையும் போதுதான் உறுதிங்கிற பலன் கிடைக்கும். உறுதிங்கிற பலனை நம்ம முழுமையை பெறும்போது முழுமையை அடையிறோம். நம்ம எல்லாவற்றுக்குள்ளும் நாம் இருக்கக்கூடிய அந்த எல்லாவற்றோட இணைந்த ஒரு தன்மையை நம்ம அடையிறோம். அதை பற்றி நம்ம விரிவா அடுத்த வாரம் பேசுவோம், முழுமையை பற்றி.